டாக்டர் விஜயலட்சுமி என் மாணவி எழுதிய இந்த அருமையான புஸ்தகத்தில் வெளியிடுவதில் மகளிரும் மகப்பேறும் பாகம் 1 என்பது அற்புதமான ஒரு நூல். இந்த புஸ்தக வெளியீட்டு விழாவில் என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி. இது உலக மக்கள் அனைவரும் தமிழ் தெரிந்தவர்கள் அனைவரும் படித்து கடைப்பிடித்து பயனடைய வேண்டும். வெகு சீக்கிரத்தில் ஆங்கிலத்திலும் மேற்படுத்த நிறைய பேர் ஆங்கிலத்தில் தெரிஞ்சவங்க உலக மக்கள் அடையணும்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் எழுதுவது என்பது கடினமானது. இது பல தலைமுறைகளை சென்று அடைகின்ற சக்தி புத்தகம் எழுதுவதில் மட்டும்தான். அது என் மாணவி விஜயலட்சுமி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கருத்துக்களை உள்வாங்கி படித்து கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டால் நோயற்ற சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். அது மட்டும்தான் நலமுடன் வளமுடன் வாழ வழி செய்யும். என் வாழ்த்துக்கள். நன்றி.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய புத்தகமானது மகளிரும் மகப்பேறும் என்ற தலைப்பில் வெளியிடுறேன். இதை முதல் பாகம் 2, 3 அப்படின்ற பாகங்களா பிரிக்கிறேன். இந்த முதல் பாகத்துல பிறந்த குழந்தையினுடைய பெண் நோயியல், அதாவது பெண் குழந்தையாக பிறந்ததற்கு கைனகலாஜிக்கலா பெண் நோயியல் சம்பந்தமா குறைபாடுகள் இருந்தா என்ன மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படலாம், அதற்கு என்ன மாதிரியான தீர்வுகளை கொடுக்கப்படும், எப்போ நீங்க மருத்துவர் அணுகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பகுதியாகவும், அதற்கு பிறகு வளர் இளம் பருவம், அதாவது அடாலசன்ட் ஏஜ் குரூப் அப்படிங்கிற குழந்தைகள்ல அவங்களுடைய பொதுவான ஆரோக்கியம், ஆரோக்கியம் என்பது உடல் நலம் மட்டும் அல்லாம அவங்களுடைய மனநலம், சமூக நலம் அனைத்தையும் சேர்த்து இந்த புத்தகத்துல நான் வழங்கியிருக்கேன். இந்த புத்தகம் யாருக்கு பயன்படும் அப்படின்னா, இது ஒரு மருத்துவராகிய நான், ஒரு பெண் மருத்துவராகிய நான் எழுதியிருக்கேன். ஆனா இது மருத்துவர்களுக்கான புத்தகம் கிடையாது. ஒரு டாக்டர் எழுதியிருக்காங்க, டாக்டர் புக்கு நினைக்க வேணாம். இது ஜெனரல் பப்ளிக்குக்காக தான் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இதை வந்து அனைத்து தரப்பினரும் படிக்கணும். பெற்றோர்கள் படிக்கணும், குழந்தைகள் படிக்கணும், பெண் குழந்தைகளும் படிக்கணும், ஆண் குழந்தைகளும் படிக்கணும். அப்பதான் பெண்களை எப்படி நடத்தணும், பெண்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு ஆண்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட புத்தகம் தான் இது. இது பொதுமக்களுக்கும் இப்ப அது பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டும். அதே மாதிரி இந்த பெண் குழந்தைகளுக்கு நிறைய இதை பத்தி படிச்சு அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இது வந்து முக்கியமா அந்த பெண் குழந்தைகளை ரீச் பண்றதுக்கு இந்த மாதிரியான கல்வி நாங்க இப்ப வந்து பள்ளிக்கூடங்கள்ல போய் சொல்லித்தரோம். அதனுடைய விவரங்களை ஒரே புத்தகமா இயக்கி நான் இதை கொடுத்திருக்கிறதுனால இது அப்படிப்பட்ட தரப்பினருக்கு, அதாவது கல்வி கூடங்கள் மூலமா அண்ட் கல்லூரிகள் மூலமா இந்த புத்தகத்தை அனைத்து தரப்பினருக்கும் கிடைச்சதுன்னா இது வந்து மிகவும் அருமையான ஒரு நான் நினைச்ச பாதை அண்ட் நினைச்ச நோக்கம் நிறைவேறியதா நான் நிஜமாலுமே கருதுவேன். அடுத்த பாகங்கள்ல கர்ப்பிணி பெண்கள், கர்ப்ப காலத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அடுத்து மகப்பேறு, டெலிவரி டைம்ல உள்ள பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் சமயம், அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய பெண்களுடைய பிரச்சனைகள், குழந்தையினுடைய வளர்ப்பு பற்றிய பொதுவான கருத்துக்கள், குழந்தை வளர்ப்பு பற்றியதும், அதற்கு மேல மெனோபாஸ் அப்படிங்கிற மாதவிடாய் நிற்கும் நேரம், அதை சுத்தி ஏற்படுற பிரச்சனைகள் என பல பாகங்களாக இதை பிரித்து விரித்து எழுதுவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அனைத்து பாகங்களுக்கும் உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய அப்ரிசியேஷனும் வேணும், உங்களுடைய நீங்க படிச்சு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு எழுதப்படுறது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.
சொல்லிட்டு போனால் எல்லாம் காதுல கேட்பாங்க, மறந்துடுவாங்க. புத்தகம் என்று வந்து விட்டால் இப்போ 2000 வருடம் ஆச்சு, திருவள்ளுவர் படிச்சுட்டு தானே இருக்கணும் எல்லாரும். திருவள்ளுவர் யாரும் கூட தெரியாது குறள். ஸோ எழுதுகின்ற கருத்து எவரையும் விட்டு செல்லாது. சரி, அதுக்கு ஒரு சின்ன கருத்துன்னு சொல்றேன் பாருங்களேன். நூல் ஏன் தெரியுமா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தில் இருக்கின்ற கருத்துக்களை, இப்ப நூல் ஒண்ணு இருக்குது, ஊசி நூல் இருக்குது இல்லம்மா. அந்த ஊசி எப்போ வந்து அந்த நூல் எந்த ஊசியில போய் உள்ள நுழைய முடியும்? அந்த நூல் என்பது ஊசியின் காதில் தான் நுழைந்து அதை மற்றவர்களுக்கு தைக்கிறதுக்கு வச்சு அனைவரும் இணைக்க வைப்பது, பயனடைய வைப்பது எல்லாத்துக்கும் அந்த ஊசி நூலுக்கு தானே. அதேதான் இவர் எழுதிய நூலின் கருத்துக்களை உங்கள் காதில் வாங்கி உள்ளே பதிய வைத்து உன்னை மேன்மைப்படுத்துவதற்காகத்தான் இந்த நூல்கள் எழுதுவதே என்று நினைக்கின்றேன். சரி, நூல் எழுதும் பொழுது இவங்க எத்தனை வருடங்கள் எத்தனை மாதங்கள் எப்படி தெரியாது. அந்த பேனா என்ற தலை குனிந்து எழுந்து எழுதி கொண்டே இருக்கின்றது. ஸோ எது பண்ணுது? தலை குனிகின்றது. தலை குனிந்து எழுதுகின்ற பேனா எதற்கு காரணம் என்றால், உலக மக்கள் அனைவரும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நூல்கள் வெளியீடுகள் பற்றி நினைக்கிறேன். ஓகே, நான் அதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இவங்க எழுதின கருத்து பாருங்களேன். ஒரு பெண் குழந்தை பிறந்து பருவம் அடைந்து அவள் பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ குழந்தையை உருவாக்குகின்ற சக்தியை பெறுகின்ற அளவிற்கு இந்த நூலை எழுதியிருக்காங்க. பிறந்ததிலிருந்து 24 வயது பருவம் அடைகின்ற வரை, அதுக்கப்புறம் தொடர்ச்சி எழுத போறாங்க.
சரி, அது நூலில் இருக்க கருத்துக்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் மாத்திரம் இல்லை, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் அடைய செய்ய வேண்டும். ஓகே, நான் ஒரு தலைமுறை என்றால் என்ன நினைக்கிறீங்க? எத்தனை வருடம் ஒரு தலைமுறை விஜயலட்சுமி ஒரு